ஹை, இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய லாங் வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல் டே நமக்கு என்ன நடக்குதுங்கிறத. மார்னிங்கு இளநி,
சொல்லுங்க, இது நம்ம ஊர் இளநீ.
நம்ம ஊர் இளநி தான். ஆமாம், பாலுக்கு பதிலாக இன்னைக்கு பால், டீ, காஃபி எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் இன்னைக்கு இளநி எடுத்து வந்து வச்சுருக்கோம் நம்ம ஊர்லேருந்து. ஸோ இன்னைக்கு இதுதான் வந்து மார்னிங் ட்ரிங்க்கு. சரியா? சண்டேனாலே கேர் டே தானே, அதனால் நம்மளை கேர் பண்ணிக்கணும். அதனால அப்படியே இங்கே வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் கட்டுறேன். இன்னைக்கு நைட்டே பிளான் பண்ணிங்க பாரு, நைட்டே பிளான் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சாச்சு. என்ன பிரேக்ஃபாஸ்ட் நம்ம இது? இதை பார்த்துட்டு இந்த பசங்கெல்லாம் தெரிச்சு ஓடுதுங்க, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கருப்பு கவுனி அரிசி இருக்குல்ல, அதில் பண்ண ஒரு கஞ்சி. இப்போ அது தொட்டுக்கிறதுக்கு அது தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு துவையல், தேங்காவும் உடச்சக்கடலையும் போட்ட துவையல். இது வந்து எப்படி தெரியுமா, ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுத்துருவோம், ஒரு டம்ளர் கஞ்சி கொடுத்துருவோம்.
ம்
ஸ்பூனை வச்சுக்கிட்டு ஒரு வாய் கஞ்சி ஒரு வாய் துவையல்னு சொல்லிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுவாங்க, ஆனால் வேறு வழி இல்லை, இப்போ இருந்தே பழக்கப்படுத்தினா தான் உண்டு. ஸோ இதை நம்ம வீட்டில் இன்றைக்கி ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். ஏன் நம்ம இதை பண்ணது தெரியுமா? இன்றைக்கி இட்லிலாம் சுடாமல் எப்படியும் மத்தியானம் நம்ம ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்டு வெயிட்டாக சாப்பிட்ருவோம். அட்லீஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டையும் டின்னரையும் கொஞ்சம் லைட் பண்ணிட்டாக்கா கொஞ்சம் மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்லாம்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சாப்பிடும்போது அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம்.
இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடணும்.
சாப்பிடுவியா மதுனி? சாப்பிட மாட்டியா? சாப்பிட்டு தான் ஆகணும்.
சாப்பிட மாட்டேன், அப்பா
சாப்பிட நீ சாப்பிட்டியா பாப்பா? நீ குட் பை. மது நீ தான்
நான் அப்பா போட்டுருவேன்பா.
ஒரு ஒரு உருண்டை வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு போட்டுருவியா? நீ தான் சாப்பிட்டானோ. அவங்க அவங்களுக்கு போடுற அளவு அவங்கவுங்க சாப்பிட்டு ஏந்திரிங்க. இப்போ எல்லாருக்கும் ஈக்குவலாக ஷேர் பண்ணி கொடுத்துருப்போம் ஒரு ஒரு கப்பு,
ம் அதுதான் போட்டுங்க.
அவ்வளோதான். துவையல் எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில், ஒரு ஒரு உருண்டை துவையல் கொடுத்துருப்போம். ஒரு வாய் சாப்பிட்டியா? எப்படி இருக்கு சின்ன? நிஜமாவா? Okay good. அப்பனா நீ ஓகே. மதுமா நீ ஒரு வாய் சாப்பிட்டு சொல்லு. ஆ சரி, வெய் வெய் வச்சுட்டு சொல்லு. துவையல் தொட்டு சாப்பிடு. துவையலும் ஸ்பூன்லேயே எடுத்துக்கோ அப்படியே. என்ன ஓகேவா?
வச்சு பங்கு,
அவ்வளோதான். வாரத்தில் ஒரு நாள் இதுதான் உங்களுக்கு இனிமே.
இஞ்சி பங்கு.
நீ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. காட்டு உன் கப்பை காட்டு. சாப்பிட்டியா ஃபுல்லா? காட்டு கிட்ட வா.
தெரியல.
மது சூப்பர்டா. துவையல் கூட சாப்பிட்டியா? எது உனக்கு பிடிச்சிருந்துச்சு, கஞ்சா தன் துவையலா?
ரெண்டுமே.
ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சா? ஓ my God, ஃபுல்லாக காலி பண்ணிட்ட. ஓகே குட் கேர்ள். பண்ண நீ போடலாம், சிங்கில் போட்டு போகலாம். போயிட்டு வெங்காயம் உரி. ஆமாம், ஐயோ இல்லை, வெங்காயம் உரிக்கணும். சின்ன வெங்காயம் உரிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மத்தியானமாக ஏதாவது நான்வெஜ் செஞ்சு தரப்படும். போய் உட்காந்து வெங்காயம் உரி.
நேரா உட்காரு காலு. அச்சோ அண்ணா உரிக்கணும் பாரு, அந்த மாதிரி பார்த்து உரி, முறைக்காத. உரிச்சா மட்டும்தான் நான்வெஜ். காசிமேடு மீன் மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ்ஷான மீன், ப்ரான்ஸ் எல்லாம் அம்மா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டு இருந்தாங்க ப்ரான் எல்லாம். வஞ்சர மீனும் வந்து கட் பண்ணியே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் சீலா மீனை மட்டும் நானேவே க்ளீன் பண்ணி நைட்டே மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் போட்டாச்சு. ஸோ மறுநாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு.
என்ன பத்மா, இப்பதான் காலைல டிஃபனே ஆச்சு, அதுக்கெல்லாம் வெங்காயம் என்ன அதுக்கெல்லாம் மதியத்துக்கு இறங்கிட்டியா?
ம் ஆமாம், இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது.
என்ன பண்ற?
அதனால் வந்து சீக்கிரமாக கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கையோட லஞ்சில் இறங்கியாச்சு.
ம் ம்
அதனால் இப்போ இங்கே பார்த்தோன்னா வெங்காயம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க எங்கள் அம்மா. சின்ன வெங்காயம், அவங்க ஒரு சின்ன வெங்காயம் பிரியை, அதனால் சின்ன வெங்காயம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அதை வந்து நான் இப்போ அரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் sunday ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடே இங்கே பாரு எப்படி கடை வச்சுருக்கேன்.
ம்
வாங்க சார், வாங்க சார்.
அவங்க நேற்று வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க போல். ஸோ வந்து கொஞ்சம் வஞ்சர மீன், கொஞ்சம் எறா, கொஞ்சம் ஷீலா மீன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ ஆ ஆ ஆ
ஆக்சுவலி விஷயம் என்ன தெரியுமா, இப்போ எல்லாரும் மாலை போட்டுட்டு இருக்கிறனால மார்கழி மந்த்து நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கனால ரேட்டு கம்மியாக இருக்கா என்னன்னு தெரில.
ம் ம்
இப்போ இந்த எறாவே நம்ம ஒரு நாள் வாங்க போயிருந்தோம், எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
ம்
இவ்வளோ எறா கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேஜி இருக்கும், த்ரீ ஹண்ட்ரட்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதே எறாவை நான் ஏழ்நூறுபா எட்நூறுபா கொடுத்து கூட காசிமேடு மீன் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையே. ம்
ஸோ இதெல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் குழம்பு, இது மாதிரி இந்த மீன் வச்சு குழம்பு வச்சுட்டு தலை இதெல்லாம் வால்லாம் இருக்குது வச்சு குழம்பு வச்சுட்டு வஞ்சர மீன் ஃப்ரை பண்ணிட்டு, ஷீலா மீன் ஃப்ரை பண்ணிட்டு, எறா தொக்கு பண்ணிட்டு,
ம் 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 ம்
இரு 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 இன்னும் லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்ற மாதிரி எறா தொக்கு பண்ணிட்டு கொஞ்சம் ரசம் வைக்க போகிறோம்.
ம் ம்
ஏன் இதெல்லாம் வச்சுருக்கோம் தெரியுமா, நைட்டுக்கும் சேர்த்து இட்லி இட்லி எதுனா ஊற்றி இந்த மீன் குழம்பு மிச்சம் வைப்பீங்கல்ல, அதை வச்சு நாங்கள் கதையை இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிடலாம்.
ம் ம்
நானும் எங்கள் மாமியாரும் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ இதே இன்றைக்கி எங்களோட பிளானு. அப்படியே இன்றைக்கி sunday எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல் டேமே. அதனால் இப்போ டைம் டென்னு கூட ஆகலை, நைன் ஓ கிளாக் தான் ஆகுது.
ம் ம்
அதுக்குள்ளே நாங்கள் லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்
சமைச்சிட்டு கூப்பிடுறோம்.
சமைச்சிட்டு கூப்பிடுறியா, சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறியா, இல்லை வீடியோ எடுக்கிறது மட்டும்தான்?
ஆஹா, வீடியோ எடுக்க தான் கூப்பிடுவோம்.
இப்போ சொல்லு, எறாவை என்ன பண்ணீங்கிற?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
மானத்தை வாங்கிறதுக்காகவே இப்போ நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க.
எறாவை நீ என்ன பண்ணுங்கிற? மக்களே பாருங்க, இது எறா.
இது
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எறாவில் ஒரு களி உருண்டையை செஞ்சு அந்த களி உருண்டையை
டேய், இது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கெட்டியாயிடுச்சு. அதை வந்து நான் பிரிச்சு விட்டுட்டு இருக்கேன் ஒண்ணு ஒண்ணா.
அதுக்கு எவ்வளோ சிம்பிளான டெக்னிக்லாம் இருக்கு. அதை போட்டு எண்ணெய் கடாயில் போட்டு தான் நீ தனித்தனியாக பிரித்து விடுவியா?
என்ன டெக்னிக்கு? சரி, இது விட மாட்டேங்குது, விட்டுரும் பார்த்தேன். நீ நைட்டே க்ளீன் பண்ணி நம்ம வச்சிட்டோம் இல்லையா, அதனாலதான் இப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
திருப்பி போடு அந்த அந்த கல்லு கொஞ்சம் திருப்பி போடு.
எனக்கு இருக்கிற நாலு சப்ஸ்கிரைபரும் இந்த சமையலை பார்த்துட்டு ஓடாம இருந்தா சரி மகனே, உனக்கு இருக்கு. அதுக்கப்புறம்
அந்த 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 தோசை கல்லு திருப்பி போடு.
என்ன தோசை? தோசை கலையில அது இது ஒரு பிட்டு
களி உருண்டை.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
வெட்டிக்கிச்சு. ஏய் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தேன்னா அது விட்டுரும். நீ பேசுறதுலதான் அது இன்னும் கொஞ்சம் விடவே முடிஞ்சதுக்கு அப்புறம் வாடி உனக்கு இருக்கு.
அப்படியா?
இறால கைவியே உனக்கு இருக்கு பாரு.
வெங்கடேஷ் பட்டோட டெக்னிக்ஸ்லாம் நீ ஃபாலோ பண்றது இல்லையா?
சரி, ப்ரான் ப்ரானோட குக்கிங் டைம் எவ்வளோ சொல்லு. நீ ஒரு வெங்கடேஷ் பட்டோடைய ஃபேன் தானே?
ம் Seven minutes.
ப்ரானோட குக்கிங் டைம் எவ்வளோ? Seven minutes உண்மையாவா?
ம் ஏழு நிமிஷத்துக்கு மேலே அதை வச்சா அது ரப்பர் ஆயிரும்.
எனக்கு தெரியாததுனால. அப்படியா?
வாயில் வச்சா ரப்பர் மாதிரி அப்படியே இந்த கைக்கு அந்த கைக்கு நெஞ்சு போட்டு இழுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
குக் குக் வித் கோமாளியை நீ நாள் ஃபுல்லாக பார்க்கும் போதே எனக்கு டவுட் தான்.
சாஃப்டாகவே இருக்காது. குக்கு வித் கோமாளி இல்லை, டாப் குக்கு டூப் குக்கு.
ஓ இப்போவா?
ஆமாம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் குக் வித் கோமாளி தானே, இப்போதான் டாப் குக்லாம்.
ஆமாம். இப்போ வெங்கடேஷ் பட் எங்கே இருக்காரோ நாங்கள் அங்கே தான் இருப்போம்.
Oh my god, thank you thank you.
ம்
நானும் அவரோட பெரிய ஃபேன்.
சமையல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்க அந்த கேப்பில் பாப்பாவுக்கு நம்ம ஹேருக்கு தேவையான ஹேர் பேக் அதெல்லாம் போட்டு வாரத்தில் ஒரு நாள் பாப்பாவோட ஹேரை ஃபுல்லாகவே ரொம்ப கேர் பண்ணிப்போம். அதெல்லாம் பண்ணி பாப்பாவை குளிக்க வச்சாச்சு.
என்னம்மா பண்ற மது? சரி சைன் ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஆயா உனக்கு? பேன் வாரிட்டு இருக்காங்க. சரி வார் வார், குட் கேர்ள் வாரிக்கோ. நீ என்ன பாப்பா பண்ணிட்டு இருக்க? என்னடா அது அம்மன் படத்துல வருமே ஒரு இது, அந்த மாதிரி இது ரெயின்போ உமனா? சரி வரைஞ்சு முடிச்சுட்டு காட்டுறீ எப்படி இதுன்னு. என்னடா எதுக்கு வந்திருக்க? சும்மாவா? என்னைக்காவது காய்கறி சமைக்கும் போது இப்படி கிச்சன் வரைக்கும் வந்திருக்கியா நீ? இவ்வளவு இன்னைக்கு இவ்வளவு பொறுப்பா உங்க அப்பா பாருங்க பாரு, உங்க அப்பா பொறுப்பா பாருங்க கொஞ்சம். சாப்பாடு எடுத்துன்னு போறது ஐயோ எவ்வளவு வேகமா சூடு, இவ்வளவு வேகமா இதான் வரேன் பாருங்க. அததான் சொல்றேன் நான் கூட கிச்சனுக்கே இவங்கெல்லாம் வந்தது கிடையாது. இன்னைக்கு வாசனையை வச்சு ஐயாயிரம் வாட்டி கேட்டாங்க, ரெடி ஆயாச்சா ரெடி ஆயாச்சா ரெடி ஆயாச்சான்னு. ஓடாதீங்க, அப்படியே தண்ணி புடிச்சு வைக்கிறீங்க, தட்டி எடுக்கிறீங்க. ஐயோ சின்ன சின்ன சூடு குழம்பு, அது மீன் குழம்பு. எப்படி தூக்கிட்டு ஓடுறான் பாருப்பா அவன். சூடாவது கீடாவது
சரி நீ வரையா லேட் ஆகும்.
வரியா லேட் ஆகுமாவா? உயிரை கொடுத்து வேலை செஞ்சிருக்கேன். அப்படி ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டே இருந்தீங்கன்னா காலி ஆயிரும்.
This is எறா தொக்கு.
ஆ ஓகே, ரத்தக்கு நெக்ஸ்ட். நான் daily vlog போறேன்ல, இன்னைக்கு நீ எக்ஸ்பிளைன் பண்ணு.
எறா தொக்கு, ரசம், இது வந்து ஒயிட் ரைஸ்.
ம் ஓகே.
இதுதான் நம்ம ஐட்டம்.
அது இன்னும் ஊறணுமே மீன் குழம்பு. இப்பயே சாப்பிட்றீங்களா? நைட்டுக்கு தான் ஊறி இருக்கும் ரெடியா.
நைட்டு கொஞ்சம் குழம்பு சாப்பிட்டே பாரு, அங்கே பாரு.
தக தக தகன்னு மின்றான். ம் என்ன மீன்?
This is call வஞ்சர மீன்.
வஞ்சர மீன்.
வஞ்சர மீன் குழம்பு, ஷீலா ஃப்ரை.
ஓகே.
ஒரு பக்கம்
ஆ சாப்பிட்ரு. ஐயோ டெய்லி இந்த மாதிரி vlog ஒன்று விட்டா அவ்வளோதான் போட்டுருக்கு. சாப்பிட்டுனே தான் சொல்லுவோம் போல.
பஞ்சம்
அஞ்சரை ஃபைவ். ஓகே, ஹாப்பியாக சாப்பிடுங்க. எல்லாரும் எனக்கு thanks சொல்லுங்க.
கோடான கோடி நன்றிகள். போயிட்டு வாங்க.
கோடான கோடி நன்றி. நீ சொல்றா? ஆ thanks. நீ சொல்றீ?
Thank you.
Ah okay. அப்பா போடுது பாரு, சாப்பிடுங்க எல்லாம் உட்காந்து ஹாயாக்கும் போடுங்க அப்படியே. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நல்ல சூப்பரான ஒரு படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் தூங்கிட்டோம். ஈவினிங் ஆகிடுச்சு. நான் ஈவினிங்க்கு மேலே ஒரு சூப்பரான இடத்துக்கு போயிருந்தேன். எங்கள் மாமியாரையும் பசங்களையும் வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தேன். நானும் அவரும் மட்டும்தான் போயிருந்தோம். எந்த இடம், எங்கே போயிருந்தோம், என்னென்ன வாங்கினோம், அதோட ரேட்லாம் என்னென்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா.